ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலேயும் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு நம்ம தியானத்திற்காக நாம் தெரிந்து கொள்கிற வேத வசனம் ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் ஐம்பத்தி ஓராம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம்.
கர்த்தராகிய உன் ஆண்டவரும் தம்முடைய ஜனத்துக்காக வழக்காடப் போகிற உன் தேவனுமானவர் சொல்லுகிறது என்னவென்றால்.
கர்த்தராகிய உன் ஆண்டவரும் தன் ஜனத்திற்காக வழக்காடப் போகிற உன் தேவனுமானவர் சொல்லுகிறது என்னவென்றால், ரெண்டு காரியங்களை நமக்காக செய்கிற ஆண்டவர். நம்முடைய ஆண்டவர் நமக்காக வழக்காடுகிறவர். அவர் தத்தளிப்பின் பாத்திரத்தை உன் கையிலிருந்து எடுத்து, இனி நீ உன் நான் உன்னை அந்த வண்டல்களை குடிக்க பண்ணுவதில்லை என்று ஒரு வாக்கு பண்ணுகிறார். ஆம் பிரியமானவர்களே, அவர் சொல்லுகிறார், உனக்காக வழக்காடுகிறவர். அவர் உனக்காக வழக்காடுகிற கர்த்தர். யாருக்காக வழக்காடுவா? அவரை நூறு சதவீதம் சார்ந்து கொண்டிருக்கிற ஜனத்திற்காக அவர் வழக்காடுவார். வழக்கு உடனே ஆடிவிடுவாரா? இல்லை. நாட்கள் செல்லுமா? செல்லும். காலங்கள் எடுக்குமா? எடுக்கும். ஆனால் அவர் வழக்காணும் போது அவருடைய வழக்கு நீங்களும் நானும் நினைப்பதைப் போல இருக்காது, அது வேறு விதமாய் இருக்கும். இஸ்ரவேல் ஜனங்களை ஆண்டவர் வழிநடத்தி வருகிறார். ஆபிரகாமுக்கு ஒரு வாக்கு பண்ணுகிறார். நீ கால் மிதிக்கிற தேசமெல்லாம் உனக்கு சொந்தமாக, நீ கண்களை ஏறெடுத்து பார்க்கிற இப்பூமியை நான் உன் சந்ததிக்கு தருவேன் என்று வாக்கு பண்ணிவிட்டார். God promised the inheritance to Abraham. ஆனால் அந்த சுதந்திரத்தை ஆண்டவர் தந்து சொன்னதுக்கு பின்பு இதே ஆபிரகாம் இடத்தில் ஆதியாகமம் பதினைந்தாம் அதிகாரத்தில் பின்னுள்ள பகுதியில் வாசிப்பீர்களேயானால் அவர் சொல்லுவார், எமோரியர், எபூசியர், கிர்காசியர், ஏவியர், கானானியர், இப்படி ஒன்பது விதமான ஜாதிகளை சொல்லிவிட்டு இந்த ஒன்பது விதமான ஜாதிகளுடைய அக்கிரமங்கள் தீருமட்டும் என்று ஒரு காரியத்தை அவர் சொல்லியிருப்பார். அப்படியானால் தேவனுடைய நியாயத்தீர்ப்பு ஒரு மனிதன் மேல் இறங்கி வர வேண்டுமென்றால் அவருடைய அக்கிரமங்கள் பூர்ணமடைய வேண்டும்.
ஐயோ, இவன் இவ்வளவு அக்கிரமசாலியாய் இருக்கிறானே என்று நாம் நினைக்கிறோம். ஆண்டவருக்கு அது தெரியாதா? தெரியும். ஆண்டவருக்கு அதை பற்றின ஞானம் இல்லையா? இருக்கிறது. அவர் அவனை கவனிக்கவில்லையா? கவனிக்கிறார். ஆனால் அவன் அக்கிரமம் பூர்ணம் அடையும் பொழுதுதான் அவர் கோபம் வெளிப்பட ஆரம்பிக்கும் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. நாம் நினைக்கும் பொழுதெல்லாம் கர்த்தர் தம்முடைய நியாயத்தீர்ப்பை வெளிப்படுத்தி விட மாட்டார். ஆனால் அவர் வெளிப்படுத்தும் பொழுது நாம் நினைப்பதற்கும் எண்ணுவதற்கும் அது மேலாக இருக்கும் என்பதை மட்டும் மறந்து விடாது. சில ஆண்டுகளுக்கு முன்பு, நீண்ட வருடங்களுக்கு முன்பு அறிமுகமான ஒரு சகோதரி எனக்கு மீண்டும் அறிமுகமானார்கள். பல ஆண்டுகள் கழித்து நான் அவர்களை தொலைபேசியில் தொடர்பு கொள்ளுகிறேன். அதாவது அவர்கள் என்னை தொடர்பு கொண்டார்கள். அப்பொழுது நான் பேசுகிறேன். அப்போது தன் வாழ்க்கையில் நடந்த சில பிரச்சனைகளை, போராட்டங்களை சொல்லிவிட்டு, ஆண்டவர் இதற்கெல்லாம் எனக்கு எப்பொழுது பதில் கொடுப்பார் என்று அவர்கள் என்னிடத்தில் கேட்டார். நான் சொன்னேன், காத்திருக்க வேண்டும். நான் நினைக்கிற நேரத்தில் பதில் வந்து விடாது. ஆனால் அந்த அக்கிரமம் நிறைவேறும் பொழுது அவருடைய கோபம், அவருடைய அவருடைய உக்கிரம் இறங்கி வருகிறதை காண முடியும். நான் இவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கிறேன், உண்மைதான். ஆனால் அதற்கான காலம் வரும் வரை நாம் காத்திருக்க வேண்டும். தேவ சமூகத்தில் நீங்களும் நானும் காத்திருந்தால் போதும், கர்த்தர் பெரிய நன்மைகளை நமக்கு செய்கிறதை பார்க்க முடியும். எந்த மனிதன், எந்த மனுஷன் நமக்கு விரோதமாய் எழுப்பி தேவனுடைய நாமத்திற்கு விரோதமாய் அவர்கள் செயல்பட்டார்களோ அவர்களுக்கு நடக்கிறதை நம்முடைய கண்கள் பார்க்கும்படி கர்த்தர் செய்வார். அந்நிய கண்கள் அல்ல, நம்முடைய கண்கள் பார்க்க. ஏனென்றால் நீங்களும் நானும் அதில் வியா பாதிக்கப்பட்டிருப்போமே. ஆனால் அந்த பாதிக்கப்பட்டவர்கள் அதை காணும்படி கர்த்தர் நடக்கும். இதுதான் கர்த்தர் நமக்கு தருகிற வாக்கு. அவர் நமக்காக வழக்காடுகிறார். பிரியமான கர்த்தருடைய பிள்ளை, உனக்காக கர்த்தர் வழக்காடப் போகிறார். நீ தத்தளிப்பின் பாத்திரத்தில் தத்தளிப்பை போல இருப்பது இல்லை. நீ வண்டல்களை உறிந்து குடிப்பதில்லை. கர்த்தர் உனக்காக யுத்தம் பண்ணும் பொழுது ஒரு மேன்மையினை காணப்போகிறாய். அந்த மேன்மையை தான் இனி வருகிற நாட்களில் கர்த்தர் நடப்பிக்கப் போகிறார். ஆறு மாத காலங்கள் கடந்து விட்டது. இன்னொரு ஆறாவது ஏழாவது மாதத்துக்குள் வந்திருக்கும் இன்னொரு ஆறு மாதங்கள் தான். இந்த முதல் மாதத்திலேயே, ஏழாவது மாதத்திலேயே ஆண்டவர் உனக்கு ஒரு அற்புதம் செய்கிறார். அந்த அற்புதத்தை வருகிற நாட்களில் காண்பாய். வழக்காடுகிறவர் கர்த்தர் என்பதை மறந்து விடாதீர்கள். ஆமென்.